இயக்குனர் மாரி செல்வராஜ் எழுதி இயக்கி Navi Studios, Regent Movies, Disney Plus Hotstar மற்றும் ஃபார்மர்ஸ் மாஸ்டர் பிளான் ப்ரொடக்ஷன் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் வாழை. இந்த படத்துல கலையரசன், நிகிலா விமல், திவ்யா துரைசாமி மற்றும் பலர் நடித்திருக்காங்க. அண்ட் வாழை படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட்டிற்கு சிறப்பு விருந்தினர்களாக Tamil industry directors, actors, actors, music directors, producers என பலரும் கலந்து கொண்டிருக்காங்க.
Over the last seven years, I've been fortunate to work on many web series, some movies, many T V shows, many non-fiction shows. I don't think, I think this project is a project which I will remember for the rest of my life. This is a project which even ten years from now, I'll feel that it's a project which I will be very proud to be associated with. Pradeep, when Pradeep, when we were getting into movies as Disney Plus Hotstar, Pradeep said there's an opportunity to work with Mari sir. Uh, it was something we were very excited about, but we were a little scared when you said it was a subject which has no hero, which is a story around two children, and is a story which has a tragedy in it. It was something which scared us. But when we heard the narration, when we read the screenplay, there was not one person in our team who did not have tears in his eyes. And we, we felt this is a project which we must do. And we went ahead, we went into production on the project. When Mari sir told us that the project is ready, I'll be honest, I was a little scared because we had such expectations of this project, we weren't sure how it will be. But of course, Mari sir has delivered an absolute masterpiece. This is a project which, uh, Disney Plus Hotstar, me and the entire team is extremely proud of. And when we saw the project, we felt that it should reach a larger amount of people, because originally the project was only supposed to be on Disney Plus Hotstar. So we worked with Mari sir, and we got the, we, and we discussed it, and we decided to release it in theaters. Thank you, Mari sir, for delivering an absolute masterpiece. It's a project we are all extremely proud of. Thank you.
வாழை அப்படின்ற டைட்டில் கேட்கும்போது எனக்கு ஒன்று தான் ஞாபகம் வருது, வாழையடி வாழையாக. ஆஹ் நான் விஸ்காம் படிக்கும்போது பாலு மகேந்திரா சார் வந்து எங்களுக்கு கிளாஸ் எடுப்பார். அதுக்கப்புறம் அதோட தொடர்ச்சியும் என்னமோ ராம் சார் தான் முதல்ல ரொம்ப நண்பராகி ராம் சாரோட படம் தான் நாங்கள் ஃபஸ்ட்டு பேசிகிட்டு இருந்தோம். அது வந்து ஒரு டூ இயர்ஸுக்கு மேலேயே ஒரு கதை பேசுவோம். டெய்லி வந்து ஒரு அஞ்சு கதை சொல்லுவார். அஞ்சில் ரெண்டு கதை டெய்லி ஓகே பண்ணுவோம். ஆனால் அவருக்கு பிடிக்காது. அது என்ன இந்த ஸ்கூலை மட்டும் அவங்கள நம்ம கன்வின்ஸ் பண்ண வேண்டியிருக்கும், ஒரு கதையை நீங்கள் பண்ணுங்க, இந்த கதையை பண்ணுங்க அப்படின்ட்டு. ஸோ அப்படி இருக்கும்போது தான் மாரி மீட் பண்ணும்போது ஒரு சின்ன கதை இருக்குது, இதெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டாங்க. கதையை கேட்டோம், ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் தான் வச்சோம், அது அவருடைய பயோபிக். ஆனால் வந்து அவர் ஃபஸ்ட்டு எழுதியிருந்த ஸ்க்ரீன் பிளேயில் அவருடைய பயோபிக்னு சொல்ல அவர் விரும்பலை. பட் அதை மட்டும்தான் நாங்கள் கேட்டோம், நிச்சயமாக நீங்கள் அதை சொல்லணும்.
சொல்லணும்.
ஏன்னா அவருடைய படங்களில் நிறைய, அதை நான் அரசியல்னு சொல்ல மாட்டேன், அதில் ஒரு அவர் ஒரு ஒரு சமூக பார்வையை முன்வைக்கும் போது நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க, ஏன் இதெல்லாம் தேவையானி. நீங்கள் இந்த படம் பார்த்தீங்கன்னா அது ஏன்றது தெரியும். ஏன்னா எல்லா விதைக்கும் வந்து எல்லா விதையும் எல்லா இடத்துலையும் முளைச்சிறது இல்லை. சில விதைகள் வந்து ரொம்ப வசதியாக, இதே இதே திருநெல்வேலியில் இன்னொரு கார்னரில் நான் இருந்தேன், மாறி இன்னொரு ஊர், என்ன எனக்குமே ஊர் திருநெல்வேலி தான். இந்த இந்த படத்தை பார்க்கும்போது தான் அந்த வழி தெரிஞ்சது. ஏன்னா எங்கள் ஊரில் வாழை தார் அறுக்க போகும்போது நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக போவோம். வண்டி கட்டி சோறெல்லாம் பொங்கிட்டு ஜாலியாக போயிட்டு வருவோம்.
உங்களுக்கு அந்த அனுபவம் இருந்திருக்கு.
நிறைய அனுபவம் இருக்குது. ஆனால் என்னென்னா நாங்கள் அது ஒரு எங்கள் வயிற்று பசிக்காக சுமக்கலை. ஸோ எங்கேயோ வந்து அதான் விதைகள் எங்கெல்லாம் விழுதோ அந்த விதை வந்து ஒரு கரட்டு மேட்டில் வளர்ந்த விதை. ஆனால் அதை மீறி வளரணும்னா அதோட வலி அங்கே இருந்திருக்கு. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா மாறி சொல்கிற கதைகளில் ஏன் அவ்வளோ வலி இருக்குது, அது ஏன் எவ்வளவு ஆணித்தரமாக சொல்கிறாருன்ற அந்த உண்மை வந்து மக்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அது அதனால தான் இந்த இந்த படம் வந்து it has lot of heart.
சரி, இப்போ படம் கதை சொல்லும்போது ஒரு உணர்வு உங்களுக்குள்ள வந்திருக்கும். ஆனா இந்த படத்தை பார்த்த இயக்குனர்களும் திரைப்பிரபலங்களும் இங்க இருக்காங்க. நீங்க பார்த்திருப்பீங்க முதல் முறை, உங்களுக்கு என்ன தோணுச்சு?
நான் வந்து சின்ன சீனுக்கே அழுதுருவேன் படம் பார்க்கும்போது. படத்தை மியூசிக் இல்லாமல் தான் நான் பார்த்தேன். அதுவே என்னால் பா தாங்க முடியல. மியூசிக் போட்டதுக்கப்புறம் பார்க்குற தைரியம் எனக்கு இல்லை, நான் பார்க்கல உண்மையிலேயே நான் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னால் பார்த்ததோட சரி, நாலு தடவை கேட்டார் படம் பார்த்தீங்களா பார்த்தீங்களா, நான் பார்க்குற தைரியம் எனக்கு இல்லை. இல்லை இந்த படம் நீங்கள் ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா ட்ரெய்லரில் ஒரு வழி தெரியுது இல்லை, அது அந்த படத்தில் இருக்காது. இது இது வந்து ஒரு ஒரு சின்ன ரெண்டு பசங்களோட சந்தோஷமான வாழ்க்கை தான் இந்த படம். It's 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 a very happy wonderful journey.
Okay,
அது இப்போ தான் நான் கேட்டேன், ஏன் இப்படி ஒரு ட்ரெய்லர் கட் பண்ணி வச்சிருக்கீங்க?
படத்தோட உண்மை படம் வந்து ரொம்ப ஜாலியான படம்.
ஓகே,
டுவர்ட்ஸ் the end அந்த அதுல ஒரு ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு.
கண்டிப்பா எல்லாருக்கும் எல்லா விதமான எமோஷன்ஸ் இருக்கும்.
ஆ ஆனா உண்மையிலே ஆனா அவர் அவர் வந்து அந்த ஸ்கிரிப்டை இதை விட ஜாலியா எழுதியிருந்தாரு. அப்புறம் எப்போ உங்க பேர் போடணும்னு அந்த ஸ்கிரிப்ட்ல இருந்து நிறைய விஷயங்களை தூக்கிட்டாரு. ஏன்னா அவர் பண்ண சேட்டை எல்லாம் அதுல இருந்தது.
ஓகே, மத்தவங்களுக்கு தெரிஞ்சது.
அப்ப அது அவர் நீ சொல்லல, இப்ப அது அவர் இன்னொன்னு சேட்டை எல்லாத்தையும் எடுத்துட்டாரு. அவர் பண்ண சின்ன வயசு சேட்டைகள்லாம் அதுல இருந்து ரிமூவ் பண்ணி ஒண்ணு பண்ணியிருக்காரு. But thank you மாரி.
இந்த படத்தை ஒரு த்ரீ மூணு நாளைக்கு முன்னாடி பார்த்தேன். லிங்குசாமி அதுக்கப்புறம் நடந்த ஸ்க்ரீனிங்கில் பார்த்தாரு. நாங்கள் ரெண்டு பேரும் அந்த படத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கிறப்ப மாரி வந்து என்றைக்குமே தோக்க மாட்டார் அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருந்தோம். ஏன்னா மாரிக்கிட்ட லைஃப் இருக்குது. அந்த வாழ்க்கையை எல்லாம் அவர் அவருடைய மூணு படங்களும் சரி, அவரோட வாழ்க்கை இருந்துகிட்டே இருந்து இது வந்து பயோகிராஃபி அப்படிங்கிறதுனால பயோகிராஃபிங்கிறதுனால அவ்வளோ மண் அப்படியே இருக்குது, லைஃப் அப்படியே இருக்குது. நான் மாரி வந்து ராம்கிட்ட இருந்து நிறைய சினிமா கற்றுருக்காரு. நான் ஒரே விஷயம் சொல்ல சொல்ல வர்றது என்னென்னா, மாரி என்றைக்குமே தோக்க மாட்டார், என்றைக்குமே தோக்க போகிறதில்ல. Because ஏன் சொல்லிடுறேன், ஏன்னா நமக்கு தெரிஞ்ச வாழ்க்கையை தான், கேட்ட வாழ்க்கையை படித்ததை வச்சு தான் நம்மளாம் படம் பண்ணுறோம். ஆனால் மாரி இது வரைக்கும் சொன்ன கதையும் சரி, இந்த கதையும் சரி, அவருடைய வாழ்க்கை அவருடைய வாழ்க்கை பெரும்பாலானது அவருடைய வாழ்க்கை. அது அது வந்து மாரி இவருடைய மா பரியேறும் பெருமாள், கர்ணன், மாமன்னன், இதை பார்த்ததுனால மட்டுமே இல்லை, அவருடைய தாமிரபரணியில் கொல்லா கொல்லப்படாதவர்கள், மறக்கவே நினைக்கிறேன், இப்போ சம்படி ஆட்டம், இந்த மூணுமே படித்த படிச்சவங்கிறங்கிற படித்தவங்கிறதுனால சொல்கிறேன். இதில் இருக்கிற இந்த மூணு புக்கில் இருக்கிற கதைகள் ஒவ்வொரு சாப்டருமே ஒவ்வொரு வாழை. ஸோ மாறி உங்கள் வீட்டில் உங்களுக்குள்ள இந்த வாழை மட்டும் இல்லை, ஒரு வாழைத்தோப்பே இருந்துகிட்ருக்கு. அந்த வாழைத்தோப்பில் இருக்கிற ஒவ்வொரு வாழையும் கண்ணு ஈனிட்டே இருக்க போது நீங்கள் அதிலிருந்து ஒவ்வொரு வாழையை சினிமாவாக மாற்றி மாற்றிட்டு இருக்க போகிறீங்க. இதெல்லாம் நாங்கள் பார்த்துட்ருக்க போகிறோம். தமிழ் சினிமா, இந்திய சினிமா ஒரு பெரிய உலக சினிமா நோக்கி போயிட்டுருக்கு. அதுக்கு நீங்கள் முக்கியமான காரணம் நீங்கள். வாழ்த்துக்கள்.